குடிக்காமல் வாழ முடியாதுன்ற கட்டத்துக்கு போகக்கூடாது. குடி எனக்கு, குடி யாருக்கு? எனக்கு. என் வீட்டு ஃப்ரிட்ஜில் இல்லை என் வீட்டில் என் பீரோவில் மது இருக்கும், தேவைப்பட்டால் மட்டும்தான் அதை என்ன பண்ணுவேன் நான் திறப்பேன், இல்லைன்னா நான் என்ன பண்ண மாட்டேன். அப்படி இருந்தால் உங்கள் வீட்டில் ஒரு பாட்டில் மூடி இருக்குதுன்னா நீங்கள் நல்லா ஆள். உங்களை குடிக்காரன் அந்த மோசமான லிஸ்ட்லாம் வைக்கக்கூடாது. நீங்கள் மரியாதையாக வாழ்கிறீங்கன்னு அர்த்தம். இல்லை எங்கன்னா குவார்ட்ரு பார்த்தா கூட ஓடுருவேன் நான். நீங்கள் எப்படி வாழலை? நீங்கள் மனுஷனே இல்லை, நீங்கள் யார் கிடையாது. மனிதனுக்கு ஒரு தகுதி இருக்குது. எந்த ஒரு பொருளும் எனக்கு, அதுக்காக நான் இல்லை. எந்த பொருளாக இருந்தாலும் சரி. ஈசனோடு ஆயினும் ஆசையே அருமைங்கிறான் என் guru. கடவுளே ஆனோன்னா கூட அது என்ன ஆகக்கூடாது, வெறியாகவும் ஆசையாகவும் ஆக கூடாது. இயல்பாகவும் அழகாகவும் அது அது மாதிரி சாராயத்தை ஒழுங்காக குடி, நல்லா சாப்பிடு. கறிமீன்லாம் வந்து இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, கறியை இவ்வளோ செஞ்சு வச்சுருவான், சரக்கு வச்சுப்பான். சரக்கு கொஞ்சம் குடிச்சிட்டு கறி பொண்ணு இருக்குவான், ரொம்ப தொப்பை இவ்வளோ பெருசாகிடும், அப்புறமா நடக்க முடியாத ஆகிடுவான், அப்புறமா ஹார்ட் அட்டாக் வந்து செத்தும் போயிடுவான். சார் நீங்கள் தான் சொன்னீங்களே சாராயம் குடிச்சா ஹார்ட் அட்டாக் வராதுன்னா, சாராயம் குடிச்சா ஹார்ட் அட்டாக் வராது, சைடிஷ் அவ்வளோ சாப்பிட்டா என்ன ஆகும்னு கேட்குறேன். நான் சாராயம் குடிச்சா தான் ஹார்ட் அட்டாக் வராதுன்னு, சைடிஷ் சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வராதுன்னு. நிறைய பேர் சைடிஷ் சாப்பிட்றதுக்குன்னே சாராயம் குடிப்பான். எதுக்குடா சாராயம்னாக்கா ஒரு பீஃபோ மட்டனோ இல்லை சிக்கனோ ஃபுல் தள்ளணும். அதுக்கு என்ன பண்ணுறது இதை? இப்போ சாராயம் சைடிஷா, சிக்கனு மட்டன் பீஃபு சைடிஷா? சாராயத்தை தான் சைடிஷாக வச்சுக்கிறான். சாராயத்தை சைடிஷாக வச்சுக்கூடாது. இது சாராயத்தை என்ன தான் வச்சிங்கன்னா எப்போவுமே ஞாபகத்தில் வை, சாராயம் தான் என்ன மெயின் டிஷ். அப்போ சைடிஷ் எப்படி இருக்குண்ணா? அப்போ குடிக்கிறத விட சாப்பிட்றது எப்படி இருக்குண்ணா? அந்த இடத்துல சைடிஷாக சாப்பிட்றது. சோறு சாப்பிட்றது பிரச்சனை இல்லை, காய்கறிகள் சாப்பிட்றது பிரச்சனை இல்லை, பழங்கள் சாப்பிட்றது பிரச்சனை இல்லை.